ஒரு குற்றம் சாட்டப்படுறாரு, துரிதமா விசாரணை நடத்தி உனக்கு தண்டனை இல்லை தண்டனை இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு நீங்க எவ்வளவு டைம் எடுத்துக்கிடுவீங்க? ஒரு வருஷம், 2 வருஷம், 6 மாசம், எவ்வளவு டைம் எடுத்துக்குவீங்க? அது எங்களுக்கு தெரியாது எஜமா, அது வந்து சட்டம் தன் போக்கில் செயல்படுது, ஒரு 10 வருஷம் கூட ஆகலாம், 8 வருஷம் கூட ஆகலாம்னு சொல்ல முடியாது. அப்படின்னா ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி பாதிக்கப்படும், தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்படும். இந்த 2 கூறு தான் இதுல ரொம்ப முக்கியமானது. நீங்க சட்டத்தை என்னைக்கு தவறா பயன்படுத்துறீங்களோ அன்னைக்கு வந்து நிஜ குற்றவாளிகளுக்கு லாபம், அரசியல்வாதிக்கு நஷ்டமும் இல்லை லாபம் இல்லைங்க. இன்னைக்கு senthil balaji பேரு இந்தியா முழுவதும் பிரபலமாயிடுச்சா இல்லையா? ஆயிடுச்சா இல்லையா? பல நேரங்களில் மூத்த வழக்கறிஞர்கள் இங்க வந்து வாதாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இங்க வந்து ஒரு பென் டிரைவ் சம்பந்தமான ஒரு பெரிய வாதம் வைக்கப்பட்டது. அந்த பென் டிரைவே வந்து எங்க பென் டிரைவ் இல்லை, அதுல இருக்கிற ஃபைலெல்லாம் வந்து இடி அழிச்சிட்டு மாத்திருச்சு என்கிற வாதமே வைக்கப்பட்டது. கபில் சிபல் வச்ச அது என்ன ஆச்சுன்னே தெரியலங்க அந்த வாதம்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு shyam சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு உச்சநீதிமன்றம். இந்த வழக்கின் தன்மையும் தீர்ப்பும் என்ன சார்?
ஜாமீன் வழங்கிவிடுவார்கள் என்பது நான் உண்மையிலேயே எதிர்பார்த்ததுதான். பல பேட்டிகளையும் அதை சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, உச்சநீதிமன்றம் சமீபமாக வழங்குகிற பல ஜாமீன்கள் அந்த அடிப்படையில் நான் சொல்றேன். பிஎம்எல்ஏ சட்டத்துல வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதபடி அந்த சட்டம் வந்து கடுமையான சட்டமாக தான் இயற்றப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னா, சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், ஆயுத கடத்தல்காரர்கள் அவர்களுக்காக இயற்றப்பட்ட சட்டம். அந்த நிபந்தனைகள் ஜாமீன் கடுமையாக இருக்கணுங்கிறது நியாயமானதுதான், உண்மையிலே நியாயம். ஆனால் அதை வந்து நீங்க அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தும் போதுதான் இந்த சிக்கல்கள் வருது. எல்லா கருப்பு சட்டங்களும் அப்படிதாங்க. Goondas act, habitual offenders act, குற்றம் செய்வதையே வாடிக்கையாக கொண்டவர்களை ஒடுக்குவதற்கு. அந்த காலத்துல வந்து சைக்கிள் செயின் எல்லாம் கழுத்துல போட்டுட்டு ரோட்ல நடந்து அலம்பல் பண்ணி கடையெல்லாம் அடைக்க சொல்லி அப்படி நடந்து மாமூல் வசூல் பண்ற அவர்களுக்காக போடப்பட்ட சட்டம். நம்ம இதை வந்து எம்ஜிஆர் காலத்திலே தவறாக தான் பயன்படுத்துறாங்க. நடிகர் சுமன் 84, 85 காலகட்டத்துல அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இன்னும் சொல்ல போனால் ஒரு பர்சனல் ப்ராப்ளம் தான், பெரிய இடத்து பெண் விவகாரம். அந்த பெரிய இடம் வந்து எம்ஜிஆர்கிட்ட முறையிட, எம்ஜிஆர் ஏதோ கூப்பிட்டு சொல்லியிருப்பார் போல இருக்கு, இவர் கேட்கல. போடுறா குண்டாஸ் ஆக்டுன்னு குண்டாஸ் ஆக்ட் போட்டு உள்ளொதுக்கி வச்சுட்டாங்க. நாங்கள் இப்போ பத்திரிகையாளர்கள். அப்புறம் குண்டாஸ் ஆக்ட்லேருந்து அவர் ரிலீஸ் ஆகி வந்துட்டாரு. நான் கண்ணால பார்த்த அதிர்ச்சியான முதல் சட்ட துஷ்பிரயோகம் அது. அப்புறம் எத்தனையோ பார்த்துட்டோம். பிஎம்எல்ஏ ஆக்ட் கடந்த சில வருடங்களாக குறிப்பாக பாரதிய ஜனதா அரசு துஷ்பிரயோகம் பண்ணுது. என்ன காரணம்னா அரசியல் எதிரிகள் தான், அரசியல் தான். மகாராஷ்டிரால பிஎம்எல்ஏ ஆக்டு கீழே சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை, வழக்கு பாஞ்ச உடனே கூட்டணியே உடஞ்சுது, ஆட்சியே மாறுச்சு. இன்னைக்கு ஷிண்டே முதல்வர், துணை முதல்வர் எல்லாருமே PMLA குற்றம் சாட்டப்பட்டோம். அது பிறகு அவங்க பேர்ல வழக்கே இல்லை. அப்போ எதை இது இந்த நாடு காட்டுதுன்னா, இந்த நாடு வந்து சட்டத்தை தன்போக்கில் செயல்பட அனுமதிப்பதில்லை. சொல்றோம் சட்ட சுதந்திரம்னு, ஆனா அப்படி இல்லை. சட்ட சுதந்திரங்கிறது அரசியல் சுதந்திரமாவே இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் தான் நான் இந்த வழக்கை ரொம்ப முக்கியமானதா பாக்குறேன். இந்த பிணை ஆர்டர் நம்ம முழுமையா படிச்சு பார்த்தா இன்னும் பல விஷயங்கள் வெளியில வரும். இந்த லைவ்ல இந்த மாதிரியான தளங்கள்ல தான் இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா தீர்ப்பு விவரங்களை பிட் பிட்டா தான் படிக்கிறேன். பெயிலோட த்ரெஷ்ஹோல்டு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு நீதிபதி. பெயிலோட த்ரெஷ்ஹோல்டுக்கு பெயில் கொடுக்கறதுக்கு நீங்க நிபந்தனைகளை விதிக்கும் போது பெயிலே கிடைக்காம செய்வதற்கு சட்டத்துல வந்து கூறுகள் இருந்தா அது எப்படி அது தடையா தானே இருக்கும். ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் எப்படி அப்ளை ஆகும்? துரித விசாரணைக்கான அடிப்படை உரிமை. ஒரு குற்றம் சாட்டப்படுறாரு, துரிதமா விசாரணை நடத்தி உனக்கு தண்டனை இல்லை தண்டனை இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு நீங்க எவ்வளவு டைம் எடுத்துக்கிடுவீங்க? ஒரு வருஷம், 2 வருஷம், 6 மாசம், எவ்வளவு டைம் எடுத்துக்குவீங்க? அது எங்களுக்கு தெரியாது எஜமா, அது வந்து சட்டம் தன்போக்கில் செயல்படுது, ஒரு 10 வருஷம் கூட ஆகலாம், 8 வருஷம் கூட ஆகலாம்னு சொல்ல முடியாது. அப்படின்னா ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி பாதிக்கப்படும், தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்படும். இந்த 2 கூறு தான் இதுல ரொம்ப முக்கியமானது. இப்போ கடந்த சில மாதங்களாக இந்த கூறுகளை எல்லாம் உச்சநீதிமன்றம் வலியுறுத்துகிறது. பல்வேறு தீர்ப்புகள் வந்துருச்சு. இந்த 3 நீதிபதிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்தாப்புல போறதா இருந்தா 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு தான் போகணும். அப்போ இதெல்லாம் பயன்படுத்தி யார் தப்பிப்பான்னு நினைக்கிறீங்க? யாருன்னா உண்மையான குற்றவாளிகள் தப்பிப்பாங்க. நீங்க சட்டத்தை என்னைக்கு தவறா பயன்படுத்துறீங்களோ அன்னைக்கு வந்து நிஜ குற்றவாளிகளுக்கு லாபம், அரசியல்வாதிக்கு நஷ்டமும் இல்லை லாபம் இல்லைங்க. இன்னைக்கு senthil balaji பேரு இந்தியா முழுவதும் பிரபலமாயிடுச்சா இல்லையா? ஆயிடுச்சா இல்லையா?
ஆமா.
அப்ப அரசியல் ரீதியா சரி, ஒரு வருஷம் உள்ள இருந்தாரு, ரைட்டு. ஒரு வருஷத்துல உடல் சிரமம் இருந்திருக்கும், அதை நான் இல்லைன்னு மறுக்கல, ஹார்ட் பேஷண்ட்டு, அதெல்லாம் சரிதான். ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது பொலிட்டிக்கலி அவருக்கு வந்து he will be more stronger. அப்போ என்ன லாபம் இதுல? ஒரு வருஷம் ஒருத்தரை உள்ள வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? எத்தனை அதிகாரிகள் வந்து வேற பணிகளை எல்லாம் விட்டுட்டு இந்த வெட்டி வேலையில ஈடுபட்டிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. பயனே விளையாத ஒரு வெட்டி வேலையில ஒரு பெரிய அதிகார வர்க்கத்தை ஈடுபடுத்துறது சரியா? அந்த நேரத்தை உண்மை குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நீங்க பயன்படுத்தலாம்ல. எப்படி வந்து மூல வழக்கு வந்து PMLA scheduled offence கீழே எப்படி வரும்? மூல வழக்கு ஜாப் ஸ்கேம், ஜாப் ஸ்கேமுக்கு எதிராக வந்து எத்தனையோ சட்டம் இருக்கு. நம்ம பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் இருக்கு, அப்புறம் வந்து டிஏ ஆக்ட் இருக்கு, டிஸ்ப்ரொபோர்ஷனல் அசட்டு, அதுல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து நீங்க அதுக்குள்ள இருந்து ஒரு கூரை எடுத்து அதுல PMLA பாய்ச்சறதோட நோக்கம் என்ன? ஜாமீனே கிடைக்கக்கூடாதுங்கிறது நோக்கம். அப்போ வழக்க போடும் போதே நீங்க துர்நோக்கத்தோட போடுறீங்கன்னு ஆயிருது. நீதிபதிகள் அதான் சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அதான் தொடர்ந்து சொல்றாங்க.
அப்போ திமுக அரசியல் அனுகூலம், பாருங்க பாருங்க எங்களை பழி வாங்குறாங்க, எங்க மந்திரியை தூக்கி இத்தனை நாள் ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில வச்சுட்டாங்க, இப்ப திருப்பி அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கணும்னு போனா நம்ம ஆளு கவர்னர் முறுக்கிக்குவாரு, அப்பவும் அரசியல் லாபம். இப்ப திமுக செய்யற தவறுகள் வந்து இதுல திசை திருப்பப்படும். ஒரு அரசு இருக்குங்க, அது நிஜமாவே தவறுகள் செய்து நம்ம சுட்டி காட்டுறோம், இல்ல பத்திரிகையாளர்களோட கடமை, பொதுஜனங்களோட கடமை, எதிர்கட்சிகளோட கடமை, அது எல்லாமே இதுல மாறும். இனிமேலாவது பிஎம்எல்ஏ உண்மையான குற்றவாளிகளுக்கு எதிராக பயன்படுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த செந்தில் பாலாஜியோட பிணை வந்து ஒரு உதாரணமா அமையுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே வந்து சென்னை மாவட்ட முதல்வர் அமர்வு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல தடவை வந்து இந்த ஜாமீனை தள்ளுபடி பண்ணியிருந்தாலும் இன்று வந்து உச்ச நீதிமன்றம் மீண்டும் வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்கு. அதுக்கான காரணம் என்னவா சொல்லப்படுது சார்?
இதுல உண்மையிலே அடிப்படையில செஷன்ஸ் நீதிமன்றத்தோட பிரச்சனை என்னன்னா, அதுதான் ரிமாண்ட் கோர்ட். நீதியரசர் அல்லி வந்து அவங்க ரிமாண்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க வந்து செஷன்ஸ் நீதிபதியா இல்லை, அவங்கள வந்து ஹைகோர்ட்ல வந்து பதிவாளர் ஜெனரல் ஆக்கிட்டாங்க. இப்ப ரிமாண்ட் கோர்ட்டு பெயில் கொடுக்கறது கொஞ்சம் சிரமங்க. சாதாரண குற்றங்களுக்கு கூட அது கொஞ்சம் சிரமம். ஏன்னா அவங்க தானே முதல்ல வழக்கை வந்து ஆராய்ந்து இவருக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்கறதுக்கு தகுதின்னு முடிவு பண்றாங்க. நீதிமன்ற காவல்ல வைப்பதற்கு தகுதியான வழக்குன்னு முடிவு பண்ணும்போது அதுல அவங்க வந்து கோபேக் பண்றது சிரமம். சாதாரண வழக்குலயே கூட நீங்க பார்க்கலாம், செஷன்ஸ்ல வந்து ரிமாண்ட் ஆச்சுன்னா நம்ம ஹைகோர்ட்ல தான் ஜாமீன் வாங்க முடியும். ஆனா ஹைகோர்ட்டு வந்து இதுல ஜாமீன் கொடுத்துருக்கணும். ஹைகோர்ட் ஷை ஆகுது, அது உச்சநீதிமன்றமே கண்டிக்குது. நீங்க வந்து ஒவ்வொரு வழக்குலையும் பெயில் கொடுக்கறதுக்கு இவ்வளவு யோசிச்சீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு உச்சநீதிமன்றம் என்ன கூறு சொல்லுதோ அவ்வளவு கூறுகளையும் ஆராய்வதற்கான அதிகாரம் படைத்த ஒரு நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட்டு. அப்போ நீங்க பெயில் கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு ஷை ஆறீங்க? Bail is the rule, jail is the exception, அதை நீங்க மறந்துட்டீங்களா? இந்த கேள்வியை எழுப்பும் போது ஹேமந்த் சோரன் வழக்குல ஹைகோர்ட்டு அந்த தீர்ப்பை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா நல்லா புரியும். அவங்க ஓங்கி அடிக்கிறாங்க, இந்த வழக்குக்கும் பிஎம்எல்ஏக்கும் சம்பந்தமே இல்லைங்க, இப்படியான ஒரு குற்றம் இழைக்கப்பட்டதாக, சட்டவிரோத பணப்பரிமாற்றங்கிற குற்றம் இழைக்கப்பட்டதாக நாங்கள் கருதவே இல்லை என்று சொல்லி வந்து அவருக்கு ஃபுல் ரிலீஃப் கொடுத்துட்டாங்க. அவரு திருப்பி முதலமைச்சராகவே ஆயிட்டாரு. ஃபுல் ரிலீஃப் கொடுத்து அதை எதிர வந்து ஏத்து உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் இடி போச்சு, ஒன்றும் வேலைக்காகல. இப்போ இதுல நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தின் பல்வேறு அமர்வுகள் இதுக்கு முன்னாடி ஏன் வந்து பெயில் ரெஃப்யூஸ் பண்ணுச்சு? ஏன் ரெஃப்யூஸ் பண்ணுச்சுன்னா, இடியோட வழக்குகள்ல அவங்க வைக்கிற வாதமே என்னன்னா, இன்னும் விசாரணை முடியல, நாங்க நடத்திக்கிட்டே இருக்கிறோம், இன்னமும் பலரையும் விசாரிக்க வேண்டியது இருக்கு, இப்போ வெளியில விட்டா வந்து அவரு சாட்சியங்களை கலைச்சிருவாரு, ரொம்ப அதிகார செல்வாக்கு பிடித்த நபர். இந்த வாதங்களை வைக்க வைக்க senthil balaji கடைசியா தன்னோட அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணாரு. அதுக்கு பிறகு சேஞ்ச் ஆஃப் சர்க்கிம்ஸ்டன்ஸ் வந்துருது. அதுக்கு பிறகு இது 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போகும்போது இன்னைக்கான இந்த ரிலீஃப் கிடைச்சிருச்சு. இது கூட ரிசர்வ் பண்ணப்பட்டு பல வாரங்கள் ஆயிடுச்சு. அதுக்கிடையில வந்து பலரும் வந்து இதே மாதிரியான பிஎம்எல்ஏ வழக்குகள் இருந்த பலரும் வந்து ஜாமீன் பெற்று விட்டார்கள். அப்போ உண்மையிலே நம்ம எதை பார்க்கணும்னா, நீதி பரிபாலனத்தோட உயரிய கோட்பாடு எது அப்படின்னா, Until proved guilty all are innocent. நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள். இது வந்து நீதி பரிபாலன கோட்பாட்டின் புனிதம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அதை வந்து மாத்துறாங்க. பல்வேறு சட்டங்கள் மாத்துற சட்டங்கள் பல்வேறு சட்டங்கள் இருக்கு. அப்படி மாத்தும் போது பெயில் வழக்குகளாலேயே உச்ச நீதிமன்றம் நிரம்பி வழியுதுங்க. நான் சொல்லல, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தான் சொல்றாங்க. முக்காவாசி பெயில் மேட்டரை வந்து 90% பெயில் மேட்டரை நீங்க ஹைகோர்ட்லயே முடிச்சுக்கலாம், அதை விட்டுறீங்க. சோ நாங்க வந்து பெயில் வழக்கை விசாரிச்சு ஒரு சாதாரணமான நீதிமன்றம் செய்ய வேண்டிய வேலையை உச்ச நீதிமன்றம் செஞ்சிட்டு இருக்கு. வருத்தப்படுறதும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தான். ஒரு அனுகூலம் என்னன்னா, இடியோட கட்டுப்பாடற்ற அதிகாரம், இடி வந்து ஒரு அச்சங்கலந்த ஒரு அமைப்பு, இடி வந்து அவ்வளவுதாங்க. இப்போ வந்து சாதாரணமானவர்கள், இப்ப வியாபாரிகள் பேர்ல இடி அதிகாரிகளே போன் பண்ணி உங்க பேர்ல பிஎம்எல்ஏ வழக்கு இருக்குங்க, பாத்துக்குங்க, என்ன சொல்றீங்க, குடு 40 லட்சம், குடு 30 லட்சம். நம்ம பார்த்தோமா இல்லையா? இங்க அங்கித் திவாரி என்ன ஆனாரு?
ஆமா.
அவர் வழக்கு அப்புறம் இடி ஏன் அதை வந்து பிஎம்எல்ஏ கொண்டு வரல? அதுல சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்துச்சுல, லட்சக்கணக்கான ரூபா. டெல்லியில கையுங்களவுமாக பிடித்தார்கள் இடி உயர் அதிகாரியை, அதுல ஏன் சட்டவிரோத பண பரிமாற்றம் கொண்டு வரல? அவங்க மேட்டர்னா அவங்க அமுக்கிடுறாங்க. அதே நேரத்துல நீங்க senthil balaji அரசியல்வாதி, அதனால இவ்வளவு பேசுறோம். எத்தனை பிசினஸ் மேன் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல எவ்வளவு பேர் வந்து காசு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பயம் வந்துருது. இடி, நான் இடியிலிருந்து பேசுகிறேன், நீங்க வாங்க ஆபீஸுக்கு. விவசாயிக்கு சம்மன் கொடுத்தாங்க இங்க 3 விவசாயிக்கு.
ஆமா.
பெரிய எதிர்ப்பு வந்த பிறகுதான் அதை வாபஸ் வாங்கினாங்க. அப்போ இடிங்கிறது பயமான ஒரு அமைப்பாக இருந்தது. ஒரு வகையில அதுல நன்மை இருக்கு. என்னன்னா, அப்பதான் வந்து சர்வதேச குற்றவாளிகள் பயப்படுவாங்க. இப்ப அந்த பயத்தை எடுத்து விட்டுட்டோம். இது ஒரு வகையில தீமை. என்னன்னா, சர்வதேச குற்றவாளிகளுக்கு குளிர் விட்டு போயிடும். ரைட்டரா, நம்ம எத்தனையோ கோடி ரூபா, 1000 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கோம், ஒரு 50 லட்ச ரூபாய் வக்கீலுக்கு செலவு பண்ணா போதும், பெயில்ல வந்துடலாம்னு அவன் முடிவு எடுப்பானா இல்லையா? அப்ப ஏன் வந்து ஒரு சட்டத்தை நீங்க தவறா பயன்படுத்துறீங்க அரசியல் ரீதியா?
கண்டிப்பா.
சட்டம் தன் கடமையை செய்யட்டும்னு விட வேண்டியதானே? இந்த கேள்விகளுக்கான விடை வந்து இந்த பெயில் ஆர்டர்ல இருக்கும்னு நான் நம்புறேன்.
திரு senthil balaji அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு வந்து திமுக வழக்கறிஞர்கள் அணி வந்து உடனே ஜாமீன் கிடைச்சிரும், உச்ச நீதிமன்றத்தில் பண்ணும்போது கூட இன்றே வந்து ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 471 நாள்ல வந்து ஜெயிலில் இருந்து இப்போ ஜாமீன் கிடைச்சிருக்கு. திமுக வழக்கறிஞர் அணிக்கு இது ஒரு சவால் விட்ட வழக்கா நம்ம கருதலாமா சார்?
கண்டிப்பாங்க, திமுக வழக்கறிஞர் அணிக்கு இது சவால் தான். நிறைய மூத்த வழக்கறிஞர்களுக்குமே இது சவாலாக தான் இருந்தது. பல நேரங்களில் மூத்த வழக்கறிஞர்கள் இங்க வந்து வாதாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல.
இங்க வந்து ஒரு பென் டிரைவ் சம்பந்தமான ஒரு பெரிய வாதம் வைக்கப்பட்டது. அந்த பென் டிரைவே வந்து எங்க பென் டிரைவ் இல்லை, அதுல இருக்கிற ஃபைலெல்லாம் வந்து இடி அழிச்சிட்டு மாத்திருச்சு என்கிற வாதமே வைக்கப்பட்டது. கபில் சிபல் வச்சார், அது என்ன ஆச்சுன்னே தெரியலங்க அந்த வாதம். அப்படியான ஒரு சாட்சியத்தை அல்லது சான்றாவணத்தை மாற்றி ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு வைத்திருந்தால் அது எவ்வளவு பெரிய குற்றம். அது அப்படியே அன்னைக்கு ஒரு நாள் கோர்ட் ரூம் டிஸ்கஷனாவே முடிஞ்சு போச்சு. அப்படி செஞ்சிருந்தாலே எவ்வளவு பெரிய தவறு. அப்ப அப்படி செஞ்சவங்க பேர்ல என்ன நடவடிக்கை?
கண்டிப்பா.
இவ்வளவு கேள்வி வருது இல்ல. பெயில் கிடைச்சா போதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்த பிறகு இனி அதெல்லாம் யாரும் கேட்க போறது இல்லை. அப்ப இயல்பான ஒரு சிக்கல், செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, திமுகவுக்கு வந்து இன்னைய தேதிக்கு அது வந்து மகிழ்ச்சி கடந்த விஷயமா இருக்கும். அதுக்கு பிறகு கவர்னர் ஏதாவது முட்டுக்கட்டை போட்டாருன்னா இன்னும் அடுத்த ஒரு 10 நாளைக்கு அரசியல் ரீதியாக அது பேசு பொருளா இருக்கும். அதே நேரத்துல மக்களுக்கு என்ன நன்மை? செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சதால ஒரு நன்மையும் கிடையாது. அரசியல் ரீதியாக திமுக ஆட்சி பல இக்கட்டுகள்ல இருக்கு, அந்த இக்கட்டெல்லாம் திசை திரும்பிடும். பொதுவாக வந்துங்க அரசியலையும் சட்டத்தையும் பிரித்து பார்க்க இந்தியா பழக வேண்டும்.
திரு senthil balaji அவர்கள் வந்து மீண்டும் வந்து அமைச்சராக பதவியேற்க சிக்கல், சட்ட சிக்கல் எதுவும் உண்டா சார்?
சட்ட சிக்கல் எதுவும் கிடையாதுங்க. நம்மகிட்ட வந்து தகுதி இழப்பு மட்டும்தான். தகுதி இழப்புங்கிறது எம்எல்ஏ எம்பி ரெண்டு பேருக்கும் ஒரே ரூல் தான். அதாவது for being a member, for being chosen as a member. ஒருவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது வந்து பாராளுமன்ற உறுப்பினராகவோ தொடர்வதற்கான தகுதி இழப்பு, தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதி இழப்பு தான் for being chosen as a member. Senthil Balaji இப்ப எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். எம்எல்ஏ பதவியில் அவர் தொடரலாமா தொடரக்கூடாதா? அந்த தகுதி இழப்பு இருக்கானா? இல்லை. அப்போ ஒரு எம்எல்ஏ அவர் கோர்ட்ல வந்து பெயில் வாங்கிட்டாரு, அவருக்கு மீண்டும் மந்திரி பதவி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும், முதலமைச்சரின் விருப்ப உரிமை. ஆனா பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியது ஆளுநர். ஆளுநர் என்ன முடிவு எடுப்பாரு? அது ஆளுநருக்கே தெரியாது. அவர் என்ன முடிவு வேணாலும் எடுப்பாரு. அவர் இந்தியாவில கான்ஸ்டியூஷனே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவர். கான்ஸ்டியூஷன் வந்து அது ஒன்றும் செக்யூலரிசம்ங்கிறதே கிடையாதுங்க. அதெல்லாம் யூரோப்பியன் கான்செப்ட், ஐரோப்பிய கான்செப்ட். இந்தியாவுக்குள்ள இன்செக்யூர் பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி சொல்றாரு, இன்செக்யூர் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தங்க அவங்க இஷ்டத்துக்கு கொண்டு வந்ததுன்றாரு. சுப்ரீம் கோர்ட்டே பல முறை சொல்லியிருக்கு, அதெல்லாம் வந்து ஓல்டஸ்ட் கான்செப்ட், கான்ஸ்டியூஷன் எப்போ இந்தியாவுக்கு வந்ததோ அப்போல இருந்து அது இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஆனாலும் நம்ம ஆளுநர் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அவர் எதையுமே சொல்றது இல்லை. அவரு திராவிடங்கிற வார்த்தையே இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஜனகணமனால வர்ற திராவிடத்துக்கு எந்திரிச்சு நிற்கிறாரு, தமிழ் தாய் வாழ்த்துல வர்ற திராவிடத்துக்கு எந்திரிச்சு நிற்கிறாரு, ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லயும் எந்திரிச்சு நிற்கிறாரு. ஆனா திராவிடங்கிற வார்த்தையே இல்லைங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, இந்தியாவில திராவிடங்கிற வார்த்தையே புதுசா வந்ததுங்கன்றாரு. இப்படிப்பட்ட ஒரு ஆளுநரை வச்சுட்டு senthil balaji மந்திரியா வரா மந்திரியாக மாட்டாருன்னு பந்தயம் கட்ட முடியாது யாராலும். ஆனா ஆளுநர் என்ன முடிவு எடுத்தாலும் அதை வந்து திமுக அது அரசியல் அனுகூலம் தான்.
திமுகவோட உட்கட்சி, இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணி பிரச்சனை கடந்த ஒரு வாரமா பேசு பொருளா இருந்துச்சு. திருமாவளவன் சர்ச்சை, ஆதன் சர்ச்சை, இதெல்லாம் பேசு பொருளா இருந்துச்சு. இப்ப பாருங்க, இது பேசு பொருளா மாறிடும். இன்னும் நம்ம ஆளுநர் வந்து அவரு ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாருன்னா அது பேசு பொருளா மாறிடும்.
சில நாட்களுக்கு முன்பு பேசிய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து மந்திரி சபை மாற்றம் இருக்குமா என்ற கேள்விக்கு வந்து சொன்னார், மாற்றம் இருக்கும் ஆனால் ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிறது வந்து senthil balaji வந்து ஜாமீனில் வெளிவரதை வச்சு அதை ஒரு கருத்தில் வந்து சொன்னாரா சார்?
இல்ல, அப்படி நம்ம கொள்ள முடியாதுங்க. என்ன காரணம்னா, உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து விடும் என்பது எதிர்பார்ப்பு தான். அதுவும் ஏமாற்றமா முடிஞ்சிருக்கலாம்ல இன்னைக்கு. சரி, அது நீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்குங்கிறதெல்லாம் யாராலையும் யூகிக்க முடியாதுங்க. பழைய தீர்ப்புகள், மேற்கோள் தீர்ப்புகள் இருக்கு. இப்ப சமீப காலமாக உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயங்கள், இதை வச்சு ஜாமீன் கிடைச்சிரும்னு மூத்த வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் கருத்து சொல்லிட்டு இருந்தோம். எனவே அதுக்கும் முதலமைச்சர் சொன்னதுக்கும் சம்மந்தம் இல்லை. senthil balaji அமைச்சராகணும், உதயநிதி துணை முதல்வர் ஆகணும்னா ரெண்டு கடையில வித்தியாசம் இருக்கு. உதயநிதி ஏற்கனவே பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாச்சு. துணை முதல்வருங்கிறது அந்தஸ்து தான். senthil balaji அப்படி இல்லை. அவர் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. மீண்டும் மந்திரியாக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும் அப்படின்னா அது ஆளுநர் தான் செய்து வைக்கணும். அவர்கிட்ட டேட்டு கேட்கணும். பல பல நடைமுறைகள் இருக்கு அதுல. எனவே இதையும் அதையும் முடிச்சு போடுவது சரியாக இருக்கு.
திரு senthil பாலாஜியோட விடுதலை வந்து திமுகவிற்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், இல்லை உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
திமுக ரொம்ப உற்சாகமா இருக்கும்ல. ஒரு நேற்றைய வரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தாங்க? திருமாவளவன் சர்ச்சை தானே ஓடிட்டு இருந்தது. ரெண்டாவது இப்போ காஞ்சிபுரத்துல கூட்டம் நடக்க இருக்கு, அதுல அவங்க உற்சாகமா இருப்பாங்க. senthil balaji கலந்துக்குவாரு. senthil பாலாஜிக்கு பெரிய பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ், திடீர்னு அவர் பெரிய நேஷனல் லீடர் ஆயிட்டாரு. திமுக கேடர்ஸை senthil balaji மேடையில வரும்போது உற்சாக வரவேற்புலாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு தேதி 26ங்க, நாளைக்கு 27. ஒருவேளை இன்னைக்கு சாயந்தரம் வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம். ஏன்னா செஷன்ஸ் நீதிபதி தான் அதை உத்தரவு வழங்கணும். நாளைக்குன்னா 27, நாளை கழிச்சு 28, 28 கூட்டம், பவள விழா கூட்டம் காஞ்சிபுரத்துல. 3 நாளுமே வந்து செய்தியே வந்து திமுகவை சுத்தி நடந்துகிட்டே இருக்கும். அப்ப திமுக அது உற்சாகமான விஷயம் தானே.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்று வந்து டெல்லிக்கு வந்து பயணம் செய்திருக்கிறார். அதாவது ஒன்றிய அரசு வந்து தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை வந்து கேட்பதற்காக செல்கிறார். அவருடைய அந்த பயணம் வந்து வெற்றி பெறுமா? நிதி கொடுப்பார்களா?
நமக்கு தர வேண்டிய நிதியை தரணும்னு கேட்டு நிதி கொடுத்தாலே அது வெற்றின்னு நினைக்கிற ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறோங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம். நமக்கு தரணும், அதை கேட்கிறோம், அதை கொடுத்தா பெரிய வெற்றி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆனாலும் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுல எல்லாம் பல சந்தேகங்கள் இருக்கு. பிரதமர் கொடுப்பாருன்னு நம்ம நம்புறோம். அதை தாண்டி இதுல கருத்து சொல்றதுக்கு என்னங்க இருக்கு?
இன்றைய நேர்காணலில் அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.